Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். வார வாரம் நிறைய ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து நம்மளுடைய metro peep சேனலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் பயணங்களை வந்து நம்ம வந்து ஒரு முன்னுதாரணமாக நிறைய விஷயங்களை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து மிஸ்ஸஸ் சோப்னா அப்படின்றவங்க வந்து நம்மளுடைய metro peep சேனலுக்காக நிறைய ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக பேசுறதுக்கு வந்திருக்காங்க. குறிப்பாக வாசி யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களுடைய குருநாதர் தயானந்த தேவேந்திரன் ஐயா அப்படின்றவர் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து நிறைய பேருக்கு தீட்சை கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்பிரிச்சுவலான விஷயங்களை வந்து ஆன்லைன் மூலயமாவே நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் அந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு welcome back கொடுக்கணும். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர். இப்போ உங்களுடைய இந்த வாசி யோகத்தை பற்றி, உங்களுடைய குருநாதர் ஐயாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு.
சார், என்னுடைய குருநாதரின் பெயர் தயானந்தம் தேவேந்திரன் சார்.
ஓகே
இவர் பேசிக்கலி பிறந்தது வளர்ந்ததெல்லாம் ஸ்ரீலங்காலேருந்து.
okay,
ஸ்ரீலங்காலேருந்து ஒரு அழகிய தமிழ் பேசக்கூடிய சிறப்பான குருநாதர் எனக்கு அமைஞ்சதுங்க சார்.
super super. ஆ
அவர் தன்னுடைய அப்பாவை முதல்ல இழந்தப்ப
ஆ
அவருக்குள்ள என்ன இருந்து நம்ம இழந்துட்டோம், அப்பா கிட்ட இருந்து மூச்சு இழந்துட்டார் அவரு.
ம் ஓகே.
ஸோ அதனால நம்ம அப்பாவை இழந்துட்டோம். அப்போ நம்மளுக்குள்ள ஏன் வந்து தேடல் இருந்துக்கிட்டே இருக்கு, இப்போ அப்பா இல்லைன்னா நம்மளுக்கு லைஃப்ல எதுவுமே இல்லையா அப்படின்னு அந்த அப்பாவின் இழப்பு அப்படிங்கிறத அவருக்குள்ள ரொம்ப தேடல ஆரம்பிச்சு தியானம் செய்ய ஆரம்பிச்சாருங்க.
ம் ம் ஓகே.
அப்ப தியானம் செய்து தியானம் செய்து தன்னைத்தானே உணர ஆரம்பிச்சு தன்னை ஒரு குரு நிலைக்கு உயர்த்தி 2016 அவர் வந்து தனக்குள்ள இருக்க சிவனையை உணர்ந்தாருங்க ஐயா.
ம் ம் ஓகே.
இதை வந்து மக்களுக்கு நம்ம வந்து ரொம்ப இப்போ நிம்மதியா இருக்கோமே, நம்ம அவ்வளோ ப்ராப்ளம்ஸோட வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்போ நம்ம நிம்மதியா இருக்கோமே, இதை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போகணும் அப்படி.
ம் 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 ம்
இப்போ குரு அப்படின்னாவே தனக்குள்ள இருக்கிறத தானே வச்சுக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் போய் சேரணும், இந்த உலகமே சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு குருவின் நோக்கமா இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா.
அப்ப அவரு 2016 தன்னை உணர்ந்தவர். 2020ஆம் வருடத்திலிருந்து ஆரம்பிச்சு 2022ஆம் வருடத்துக்குள்ள ஒரு 108 பேர் எங்களை மாதிரி ஆட்களை வந்து மலர செய்தார்.
ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து அந்த வாசி யோகத்தை பற்றி சொன்னாங்க. ஸோ இப்போ அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த 108 பேரில் நீங்களும் ஒரு பர்சன்.
ஆமாங்க.
ஓகே. நீங்கள் ஃபர்ஸ்ட் பர்சனா இல்லை வந்து
இல்லை, நான் வந்து ஒரு 64வது ஆளுங்க ஐயா.
ஆளுங்களா வந்தீங்க? Okay, fine. இப்போ உங்கள் குருநாதர் வந்து இப்போ தயானந்த தேவேந்திர ஐயா வந்து உங்களுக்கு இந்த வாசியோகம் வந்து பயிற்சி கொடுத்தாரு. ஸோ நீங்கள் அந்த மலரச் செய்தாங்க அப்படின்னு சொன்னீங்க. What you feel? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? உங்களுக்குள்ள என்ன மாற்றங்கள் நடந்தது?
நன்றி. எங்க வாசி யோகம்ல 3 நிலை இருக்குதுங்க ஐயா.
ம் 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 ம்
தீட்சை, மலர்ச்சி, சம்பூர்ணம் அப்படின்னு 3 நிலை இருக்கு. முதல்ல வந்து எனக்கு எங்க அத்தை தான் வந்து இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி ஒரு குருநாதர் இருக்கிறாரு, நீ இவருக்கு கீழே வந்து தீட்சை வாங்கிட்டா, அப்போல்லாம் எனக்கு தீட்சைனா என்னன்னு கூட தெரியாது, தீட்சை வாங்கிட்டேன்னா வந்து உன்னோட எண்ணங்களே அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
நீங்க யோசிச்சு பாருங்க சார், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றோம். நீங்க எண்ணமே இல்லாம இருக்க முடியுமா?
நிச்சயமா.
யோசிச்சு பாருங்க.
ம் ஏதோ ஒன்று.
எண்ணம் தான் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே எண்ணம் தான்.
நம்ம ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிட்டே தான் இருப்போம்.
ஷூர்.
உங்க எண்ணங்களே அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அப்படி பார்க்குறப்ப முதல்ல தீட்சைக்கு எங்க குருஜி எனக்கு கால் பண்றாரு. மொத வார்த்தையே, வணக்கம் சோபனா, நீங்கள் பேரானந்தமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
யாராவது நம்ம கிட்ட வந்து நீங்கள் பேரானந்தமாக வாழ்வீங்க, நம்ம லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சிவனா வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். ம். ம்.
சிவனா நான் எப்படி வாழ்றது, எனக்கு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு என் லைஃப்பில்.
ம்.
ப்ராப்ளம் தான் நம்ம கண்ணுக்கு வரும்.
ம்.
நம்மள போய் சிவன் யாராவது சொன்னால் நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும் இல்லைங்களா?
நிச்சயமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் உயரணும், நீங்கள் சாதிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. நம்மளை பற்றி யாரும் இப்படி சொன்னதில்லை இல்லைங்களா?
ம்.
நம்ம வந்து ஏதோ நல்லாரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எனக்கு வந்து அதுதான் என்னுடைய முதல் தீட்சை நிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப்புக்குள்ளே போய் குரூப்பில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
எல்லாம் குருவே சரணம்னு போடுறாங்க, எனக்கு பூர்வ மத்தியில் துடிப்பு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஐயா நான் இன்னைக்கு உட்காந்து தியானம் செய்தேன், எனக்கு முதுகில் வந்து சக்கரம் சுற்றுது, எனக்கு க்ரௌன் சக்கரால இது சுற்றுது அப்படிங்கிறாங்க. என்னடா இது எல்லாமே புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப குழுவை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறேன்.
<laughs> நிச்சயமா. ஆ.
சரி, எல்லாரும் தியானம் பண்ணுறாங்களே, நானும் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேங்க ஐயா.
ம். இது எவ்வளோ நேரம் அந்த குரூப் நடந்தது?
இப்போவும் இருக்குது, எப்பவுமே எங்கள் குரூப் ஆக்டிவேட்டடாக தான் இருக்குங்க.
எப்பவுமே? ஓகே. இல்லை, நீங்கள் அது வந்து அந்த செக்ஷனில் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த புரிதல் வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுத்ததுன்னு
அதுதான் இப்போ எனக்கு தீட்சை நிலையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் ட்ராவல் பண்ணாங்க ஐயா.
ட்ராவல் பண்ணீங்க. ஓகே.
அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு மனசு அமைதியாக இருக்கும். நீங்கள் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா குருமார்கள் உபதேசத்துக்கு நிறையா வயசானவங்கலாம் போவாங்க சரிங்களா?
ம்.
அப்போ நல்லா இருக்கும், அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். குருஜி பேசுகிறப்பெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே வந்தோடனே நம்மளோட ப்ராப்ளம்ஸ் நம்ம கிட்ட இருக்கும் சரிங்களா?
கண்டிப்பாக.
இதோட விடை என்னன்னு எனக்கு இந்த வாசியோகம்ல ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இந்த தீட்சை நிலையிலேயே நம்ம வந்து எல்லாரும் வந்து அதை பார்த்துட்டு நம்ம மனசு அடங்கும், வெளியே வந்துடுவோம், நம்ம ப்ராப்ளம்ஸோட வாழ்வோம்.
ம். ம்.
இதையே நம்ம சுழற்சியாக பண்ணிட்டு இருக்கிறனால தான் நம்மளால நம்ம ப்ராப்ளம்ஸ்லேருந்து விடுபடவே முடியல சரிங்களா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ம். ம்.
ஸோ நான் அடுத்த மலர்ச்சி நிலையை நோக்கி மூவ் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
அப்போ எல்லாரும் குருவே சரணம் குருவே சரணம் சொல்றாங்களே, அப்போ இந்த குரு தான் எல்லாம் அப்படிங்கிறத நான் வந்து உணர ஆரம்பித்து நானும் குருவே சரணம்னு எனக்குள்ள அதெல்லாம் வந்து இது பண்ணி தியானம் பண்ணி மெடிடேஷனை நான் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கவும் எங்கள் குரு வந்து என்னை நீங்கள் மலர்ச்சி நிலை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மலர்ச்சி நிலை அடைஞ்சதுக்கப்புறம் எனக்குள்ள என்னுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன்.
ம். அதாவது உங்களுடைய நெகட்டிவிட்டிஸ்லாம் ரிமூவ்.
என் நெகட்டிவிட்டிஸ்லாம் கம்ப்ளீட்லாக குறையுது.
ம்.
கொஞ்சம் எனக்கு எல்லா சுச்சுவேஷன்ஸ்லாம் எனக்கு ஃபேவரபுளாக ஆகுது.
ஓகே.
நான் வந்து நானே வந்து என்னை அறியாமலே எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது.
ம். ம்.
அதெல்லாம் நான் அப்போ புதுசாக நம்ம என்ன பண்ணோம், இதில் தான் இருக்கோம், அப்போ இதில் தானே ஏதோ நல்லது இருக்குது.
இப்போ இந்த ப்ராப்ளம்ஸ் சொல்கிறீங்க இல்லையா, பேசிக்காக எல்லா ஹியூமனுக்கும் ஒரு சராசரி ஒரு சாமானியனுக்கு வந்து இருக்கிற ப்ராப்ளம் வந்து மெயினாக பேசிக்காக money and job and ஒரு கல்யாணம், இந்த மாதிரி குழந்தை, இந்த மாதிரி விஷயங்கள் பேசிக்காக இருக்கிற ஒரு விஷயம்.
கல்யாணம். ஆமாங்க.
நீங்கள் உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆக நடந்ததுங்களா? அது எதுலேருந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது?
நிறைய விஷயம் என் கடன் பிரச்சனை குறைஞ்சிதுங்க.
ஓகே.
நான் வந்து எதை எதெல்லாம் வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்தேனோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரியல.
ம். ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக ப்ராப்ளம்னா என்ன, இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம் சார்.
ம்.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஏதோ ஒன்று சொல்லுங்களேன், சும்மா ஒரு எல்லாமே ப்ராப்ளம் தான் சரிங்களா?
எல்லாருக்கும் இப்போ டே டு டேவே ப்ராப்ளம் தான். ஆமாம். ம்.
அப்போ நம்மளுக்கு நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்மளுக்கு ஒரு 2-3 ப்ராப்ளம் இருக்கும், அதை சால்வ் பண்ணோடனே நம்ம லைஃப் நல்லா ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், பேசிக்காகவே அதுதான்.
உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு 100 கோடி ரூபா பிரச்சனை வச்சுக்கோங்க.
ம்.
இந்த வாழ்க்கை முடியறதுக்குள்ள உங்கள் 100 கோடி ரூபா ப்ராப்ளம் முடிஞ்சிருங்களா? இல்லை.
கண்டிப்பாக முடியாது.
அப்போ சரி, இதே 100 கோடி ரூபாய் நான் உங்களுக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், இன்னையிலேருந்து நீங்கள் எப்படி வாழ ஆரம்பிப்பீங்க?
ம். ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும், அதே பயத்தோட சேர்ந்தார்.
இப்போ அடுத்த நாள் ஒரு 100 கோடி ரூபா போட்டுரு, அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம். அதுதான் லைஃப்னு அதுக்குள்ளே அடங்கிடுவோம் நம்ம.
உங்களுக்கு அந்த 100 கோடி ரூபாயை பார்த்துக்கிறதுக்கும் மற்றவங்க கிட்ட இருந்து சேவ் பண்ணுறதுக்கும், இல்லை நம்ம என்ன பொருள் வாங்கலாம், இது அதை ஒட்டின ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.
ம். கண்டிப்பாக தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்போம், ஃப்ரெண்ட்ஸு.
தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், உங்களை பார்க்குறவங்க ஒரு சில திமிரு ஆயிட்டாங்க, பணக்காரனா இது வந்துச்சு, எது இதுன்னு உங்களுக்கு எப்படியுமே ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துட்டு தாங்க சார் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது நியூ ப்ராப்ளமாக வரும், அது வேற மாதிரி கிரியேட் ஆகி வரும்.
வேற வேற மாதிரி வரும். உங்களுக்கு இருக்கிற பணமும் இந்த கல்யாண பிரச்சனை, கடன் பிரச்சனை, இதெல்லாம் தான் உங்க பிரச்சனைங்கிறது உங்க மைண்டை நீங்களாவே வந்து இது பண்ணி வச்சிருக்கிறது தான்.
ம். ம். ஓகே. ஓகே.
ஆனால் நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லிவிங் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, நம்ம லிவிங் இன் ப்ரெசன்ஸ், இது ரெண்டு விஷயம் இருக்குங்க சார்.
ம். ம்.
இது ரெண்டு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களால் லைஃப்பில் எதையுமே உங்களாலேயே சாதிச்சுக்க முடியும், வேற யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் சாதிச்சுக்க முடியும்.
சூப்பர். ம். சாதிக்கும்.
இதை வந்து எங்கள் குரு எங்களுக்கு வாசி யோகம்ல படிக்க வச்சிட்டாரு, அப்படியே அதுவாகவே வாழ வச்சிட்டாரு எங்களை.
Okay okay okay, super ma'am. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குரூப் அட்டன் பண்ணி வீடியோ கால் மூலயமா உங்கள் குருநாதன் மூலயமா நீங்கள் தீட்சா வாங்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ மெடிடேஷன்னா உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருந்ததா, இல்லை அங்கே போய் தான் நீங்கள் you can start at first day?
நல்ல கொஷின் சார். எல்லாருமே மெடிடேஷன்னா என்னன்னு தெரியுமா சார் நினச்சிக்கிறோம்?
ம்.
ஒரு ஓரமாக அமைதியாக உட்காந்து எண்ணங்களை அடங்கு அடங்கு அடங்குன்னு நம்மளை நம்ம விரட்டு விரட்டு விரட்டுவோம் சரிங்களா?
<laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அடங்கவே அடங்காது. கடன் பிரச்சனை அப்படிங்கும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
எதுவும் இல்லை, அடங்கு அடங்கு அடங்குன்னு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம அதை பண்ணுவோம்.
ம்.
ஆனால் தியானங்கிறது அதுவே கிடையாதுங்க. நம்ம தியானங்கிறது ஒரு நல்ல குருவுக்கு கீழே தீட்சை வாங்கி நமக்குள்ள ஏற்படுற இந்த மூலாதாரத்துலேருந்து சக்தி எழும்பி புருவ மத்திக்கு போய் சக்தியும் சிவனும் ஒன்று சேர்ந்து நாம்பளே சிவனாக மாறி, நாம்பளே சிவனே, நாம தான் சிவன்.
ம். ம். ம்.
அப்போ நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது?
கண்டிப்பா. ம். ம்.
அப்படி நம்ம வாழ்க்கைய வரமா மாத்திக்கிறது தான் தியானம்.
தியானம்.
இதை வந்து எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாருங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்து அந்த 108 பேர் அந்த மலர செய்கிறார் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ அந்த 108 எவ்வளவோ மாறி இருக்கு மேம்?
இப்போ வந்து பல ஆயிரம் பேராக நாங்கள் மாறி இருக்கோம்.
சூப்பர்.
இன்னும் நிறைய பேர், அதான் எங்கள் குரு வந்து எப்பொழுதுமே சொல்லுவார், எண்ணங்கள் அழகானால் உள்ளம் அழகாகும், உள்ளம் அழகானால் வீட்டில் ஒற்றுமை இருக்கும்.
ம். ம்.
வீட்டில் ஒற்றுமை இருந்தால் நாட்டில் ஒழுக்கம் இருக்கும்.
ம்.
நாட்டில் ஒழுக்கம் இருந்தால் உலகம் அமைதியை நோக்கி செல்லும்.
உலகமே ஒழுக்கமாக இருக்கும். ம்.
இதை எங்க குரு சொன்னதில்லை, அப்துல் கலாம் ஐயா யூரோப்பியன் பார்லிமெண்ட்டை சொன்னது.
ம். ஓகே.
சரிங்களா?
ம். ம்.
அப்ப எல்லாரும் கைத்தட்டல் பண்ணி இது இந்த மாதிரி நாங்க கேட்டதே இல்லை ஒரு ஸ்பீச் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கைத்தட்டினாங்க, ரசிச்சாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம் சார்.
தெரியல.
ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த அமைதியை தான் நம்ம தேடுறோம்.
ம். ம்.
நம்ம என்னதான் பொருள் உலகத்துல வந்து பணம், பதவி, பட்டம்னு தேடினாலும் நம்ம உள்ளுக்குள்ள நம்ம ஆத்மா இருக்கு பார்த்தீங்களா, பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் தெரியும்.
ஆமாம். தனியாக பீஸ்ஃபுல்லாக ஒரு இடம் வேணும்னு கேட்கணும்.
இந்த உலக அமைதியை இந்த உலக மக்களுக்கு கொண்டு வர்றது தான் எங்க குருவின் மாபெரும் குறிக்கோள்.
ஸோ இதுதான் உங்களுடைய மெயினான நோக்கமாக வந்து பயணிச்சுட்டு போயிட்டுருக்கீங்க.
ஆமாங்க.
நெக்ஸ்ட் இப்போ இந்த கம்மிங் வீக், அதாவது வர 26ஆம் தேதி maha sivarathiri வந்து வரப்போகுது. ஸோ உங்களுடைய குருநாதனுடைய நோக்கம் வந்து என்னவா இருக்கும்? உங்களுடைய அந்த தீட்சை முறைகளாக இருந்தால், வாசி யோகமாக இருந்தால் என்னமா இருக்கும்?
எங்க வாசி யோகம்ல 3 நிலை இருக்குங்க சார். நானே உங்களுக்கு சொன்னேன்ல, நான் மலர்ச்சி நிலை, முதல்ல தீட்சை வரும், அப்புறம் மலர்ச்சி நிலை, அப்புறம் சம்பூர்ண நிலைங்கிறது.
ம்.
சம்பூர்ண நிலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை பரிபூர்ணமாக சிவனாவே மாற்றிக்கிறது. அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
நம்ம சிவமாவே உயர்ந்து நிற்போம்.
ம்.
நம்மளுக்கு தேவையான விழிப்புணர்வு, நம்ம எந்த நிமிடத்தில் எந்த டெசிஷன் எடுத்தால் அது நமக்கு கரெக்டாக இருக்கும், எல்லாமே வந்து நமக்கு வந்து விளங்கிடும், ஆட்டோமேட்டிக்காக விளங்கிடும்.
ம். ம். ம்.
அது எப்படி நடக்குது, என்ன நடக்குது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ maha sivarathiri அன்னைக்கு என்ன நடக்கும்? எஸ்தருங்கிற வந்து மாபெரும் சக்தி இந்த உலகத்திலேயே நிறைஞ்சு இருக்கும். அது வந்து நம்மளுக்கு தியானம் பண்ணால் கிடைக்கும், கோயில் கோயிலாக ஏறி இறங்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல தேடி பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஆனால் எங்கள் குருவுக்கு கீழே என்ன நடக்கும்னா, நம்மளுக்குள்ள ஒரு மாபெரும் சக்தி நம்மளுக்குள்ள எலும்ப செய்து நம்மளை மலர செய்து நம்மளுக்கு தீட்சை கொடுத்து நம்மளையே சிவமாக்கி ஆக்கி நம்மளுடைய பிரச்சனையை நாமளே சால்வ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் தெரியாதனால தான் எல்லாருமே வந்து மன அமைதியே இல்லாமல் நம்மளை நாமளே திருத்திக்கணும் அப்படிங்கிற அந்த இது இல்லாமல் தான் எல்லாரையும் நம்ம வந்து நம்ம ஈகோலையும் இது ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
நீங்கள் சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகிறது காரணம் நம்ம மனம் அமைதியாக இல்லை.
ஜட்ஜ்மெண்ட்டு. ம்.
நம்ம மனசு அமைதியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்டயும் நம்ம எந்த வம்புக்கும் போக மாட்டோம், நம்ம சிவனாக இருப்போம்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
இதுதான் வந்து எங்கள் maha sivarathiri அன்னைக்கு. இது ஜஸ்ட் மக்கள் வந்து அட்டன் பண்ணி பாருங்க, எங்களை கொஷின் கேளுங்க. நீங்கள் ஏதோ எண்ணங்கள்லாம் அடங்கும், நீங்கள் அமைதியாக இருக்கும், நீங்கள் எங்களை கொஷின் கேளுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். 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 ம்.
ஏன்னா எனக்கு அதை நான் உணர்ந்திருக்கேன், பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கேன். என்னால் இப்போ என்கிட்ட வந்து யாராவது வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டால், யாராவது யார்கிட்டயாவது போய் சந்தோஷமா இருக்கீங்களா எங்கே அப்படிங்கிறோம்.
ஆமா.
உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகுதா எங்கே, ஏதோ போகுது.
ஏதோ போகுது அப்படிதான் சொல்லுவாங்க. ம்.
நான் மனசார சொல்லுவேங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த மாதிரி எல்லாருமே ஆயிட்டா எப்படி இருக்குங்க?
Okay, okay.
அதுதான் வந்து எங்கள் குருவோட மாபெரும் குறிக்கோள். எங்கள் குரு எப்பொழுதுமே சொல்வார், இது வந்து ஒரு அன்பு காதல் மாதிரி.
ம்.
நான் வந்து ஒருத்தர் எவ்வளோ காதலிச்சேங்கிறத வாயில வந்து சொல்ல முடியாது. அது நமக்குள்ள எவ்வளவு அந்த பரவசம் உண்டாகுது, அந்த மாதிரி ஒரு பரவச நிலை அப்படின்னு சொல்லி அது.
சொன்னா வராது. ம். ஓகே. இப்போ பேசிக்காக வந்து இப்போ ஒரு மகா சிவராத்திரினாவே ஒரு நமக்கு வந்து ஒரு சயின்ஸாக சொல்லும்போது காஸ்மிக் எனர்ஜிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம டெம்பிள்லாம் போனால் வந்து உங்களுக்கான அந்த பாசிட்டிவிட்டிலாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ இந்த maha sivarathiri அன்னைக்கு இப்போ உங்கள் குருநாதர் வந்து இப்போ தீட்சை கொடுக்க போகிறாரு.
தீட்சை கொடுக்குறாரு.
ஸோ எல்லாருக்கும் ஒரு கான்ஃபரன்ஸ் மூலமாக பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் மூலயமா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதில் வந்து பேசுவாங்க?
பொதுவாக குருனா அவங்கள தேடி நம்ம போகணும் இல்லைங்களா?
ஆ,
எங்கள் குரு he's basically from Australia.
Okay.
ஆனால் நான் எனக்கு இவ்வளோ நல்லது நடந்ததுன்னு சொல்கிறேன், எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
ம் ம்
அதனால தான் எங்கள் குருவை நாங்கள் சொல்லுவோம், உலகிலேயே தலை சிறந்த குரு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
ஏன்னா அவர் இருக்கிற இடத்துல இருந்து எங்களுக்கு தீட்சை கொடுத்தாரு.
ம்
முதன் முதலில் உலகிலேயே தொட்டு காட்டாமலே தீட்சை கொடுக்கக்கூடிய மாபெரும். இப்போ தீட்சை கொடுத்துட்டாரு, தொட்டு காட்டாமலே தீட்சை கொடுத்துட்டாருங்கிறேன், எனக்குள்ள நல்லது நடக்கும் இல்லையா? இப்போ நான் நல்லது நடக்கிறதுனால தானே சந்தோஷமா வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
கண்டிப்பா. ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அந்த ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மனிதன் நம்மளுக்கு maha sivarathiri அன்னைக்கு ஜூம் மீட்டிங் மூலியமாவே உங்களுக்கு தீட்சை கொடுத்துருவாருங்க ஐயா.
ம். கொடுக்குறாரு. ஸோ இப்போ ஏன்னா அதுதான் யோசிக்கிறேன். இப்போ வந்து நார்மலாகவே இப்போ ஒரு பெரிய குருவாக இருக்கட்டும், அவரோட ஆசிரமம் தலையில் கை வைப்பாங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹக் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து நெஞ்சில் கை வச்சு நல்லா இருப்ப அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ எதுவுமே டச் பண்ணாமையே வந்து அங்கேருந்து ஒரு கான்ஃபரன்ஸ் மூலயமா பண்ணும்போது இங்கே அதுக்கு ரியாக்ஷன் வருது அப்படின்னும் போது, ஸோ அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நிறைய மக்களுக்கு ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ள என்ன நடந்தது நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். வந்து மலர்ச்சி நிலையை அடைந்தப்ப பார்த்திங்கன்னா என்னுடைய புருவ மத்திக்குள்ள துடிப்பு ஏற்பட்டுச்சுங்க ஐயா.
ம்
இப்போ எங்கள் குருஜி ஆஸ்திரேலியாவில் தானே இருக்காரு.
ம்
எனக்கு இது வந்து ஃபிசிக்கலாக ஒரு விஷயம் நடக்குது இல்லை, அப்போ அது உண்மை தானே, சத்தியம் தானே.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சம்பூர்ண நிலையெல்லாம் போகிறப்ப எனக்கு பார்த்திங்கன்னா இந்த உச்சியில் வந்து அப்படியே வந்து சக்கரம் சுற்றுற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் எங்கள் குழுவில் வந்து இதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம்.
ம் ம்
எங்களுக்கு எங்கள் குருஜி எங்களை வந்து எங்கள் குருஜி எப்பவுமே கம்ப்ளீட்லி ப்ராக்டிக்கல். அப்படியே சக்கரம் சுற்றுது, இப்படி சுற்றுது, அப்படி இதை ஓரியன்டாக நாங்கள் பார்க்க மாட்டோம். இந்த இந்த புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படுதுங்கிறது என்ன தெரியுமா, நம்ம தேர்ட் ஐ ஓப்பன் ஆகுறது தான் வந்து. அந்த தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அவங்க நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கீங்க, you can get everything in your life அப்படிங்கிற மாதிரி.
ம்.
தேர்ட் ஐ தான் நம்ம சிவன்.
ஷூர் ஷூர்.
அந்த சிவனும் பார்வதியும் ஒன்று சேர்ந்து இங்கே நம்மளுக்கு சக்தி சிவசக்தி நிலையில நாம் இருக்கிறது தான் வந்து அந்த இது.
ம்
ஆனால் நாம் அதை ப்ராக்டிக்கலாக கொண்டு போகணும். வெறும் தியானம் பண்ணுறேன் தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாம் இருக்கிறவங்களெல்லாம் ஜட்ஜ் பண்ணிகிட்டே இல்லாமல் நாமளே அந்த அன்பாவும் கருணையாகவும் அந்த சிவ வடிவத்தில் இருந்து நாம் சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்க்குறப்ப நமக்கு வந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் சார்ட் அவுட் ஆகும்.
ம் ம்
கரெக்டாக இருக்கா? உங்களை பற்றி நான் நல்ல விதமாக நினச்சிருக்கேன், உங்களை நான் இறைவனாக பார்க்குறேன்னா, உங்களை நான் சிவமாக, இதுதான் கர்ம வினை.
ம் ம் ம். ஓகே. ஸோ இந்த மாதிரி ஃபீல் பண்ணி பண்ணுறது தான்.
ஆமாங்க சார்.
சரி, ஓகே. ரொம்ப சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட தொடங்குவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.